78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கோவை தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட 66வது வார்டு புளியகுளம் கருப்பராயன் வீதி பகுதியில் கோவை மாவட்ட மக்கள் நீதி மய்ய சார்பில் சுதந்திர தின விழா இன்று காலை கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் மண்டல செயலாளர் ரங்கநாதன் தலைமையேற்றார். மக்கள் நீதி மய்ய துணைத் தலைவர் தங்கவேலு தேசிய கொடியை ஏற்றினார். மாவட்ட செயலாளர் பிரபு முன்னிலை வகித்தார். தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் டிஃபன் பாக்ஸ் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை துணைச் செயலாளர் கார்கில் கார்த்திகேயன், மாநகர செயலாளர்கள் சரவணன் மற்றும் மணிக்கொடி செய்தனர். இந்நிகழ்வில் மண்டல அமைப்பாளர் சித்திக், மாவட்ட செயலாளர்கள் தனவேந்திரன், வரதராஜன், மாவட்ட அமைப்பாளர் கார்த்திகேயன், மாவட்ட செயலாளர்கள் சிராஜுதீன், தாஜுதீன், தொழில் பேரவை ஆனந்த், வார்டு செயலாளர்கள் ஆனந்தராஜ், ராஜகண்ணியப்பன், பூபதி, ரஞ்சித், ஜலீல், சாந்தி, உமா, சங்கீதா, கிளை செயலாளர்கள் சுரேன், மாரிமுத்து, விவின், ராஜ்கமல், மதி, முஸ்தபா, நாகேந்திரன், முருகன், த்ரிஷா, பால்ராஜ், மணிகண்டன், கிருஷ்ணமூர்த்தி, ஹரி, வாசுதேவன், ESI Ravi, Arputharaj, சீனி, பழனிசாமி, பிரகாஷ் மற்றும் மைய நண்பர்கள் பங்கேற்றனர். புளியகுளம் ஆனந்த் நன்றி உரையாற்றினார்.
இங்கே இருக்கும் மகளிர் அனைவருக்கும் டிஃபன் பாக்ஸ் வழங்குவார்.
78 வருஷங்க நம்ம வந்து போராடி இந்த சுதந்திரத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். இதை இந்தியா முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நேரத்திலே எங்களுடைய மக்கள் நீதி மையத்தின் 66வது வார்டு சார்பாக ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியை நம்முடைய அன்புக்குரிய சரவணன், ஆனந்த், நம்முடைய மணிக்கொடி போன்றவர்கள் செய்திருக்கின்றார்கள். இந்த நல்ல நிகழ்விலே கலந்து கொண்டு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற எங்களுடைய மண்டலத்தின் செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் திரு ரங்கநாதன் அவர்களையும், மாவட்ட பொறுப்பாளர் அன்புக்குரிய நண்பர் பிரபு அவர்களையும், நற்பணி இயக்கத்தின் மண்டல அமைப்பாளர் அன்பு.
அவன் பாரு நசுக்கிறான் பாரு, கீழே போட்டுருவான். இந்தா இப்படி.
ராஜகுமாரண்ணா.
அதுக்கு நீங்க இப்படி போய் தள்ளுனீங்கன்னா.